நான் தான் தொடர்ந்து பதிவிட்டுட்டே இருக்கேன். ஜோதிடத்திற்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பே இல்லை. வாஸ்து அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு பார்க்குறோம். ஜோதிடம் அப்படிங்கிறது நவ கிரகங்களை அடிப்படையாக கொண்டு பார்க்குறோம். இந்த தையல் மிஷின் அப்படின்னா ஜோதிடத்தில் கேதும்போம். இது வந்து முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. மக்களை திசை திருப்பி ஏமாத்துறவங்க மட்டும்தான் இது. அவர்களுக்கு வாஸ்து அடிப்படையே தெரியலன்னு நான் சொல்லுவேன். ராகு ஆட்சி செய்து கேது ஆட்சி செய்துன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அடிப்படை வாஸ்தே தெரியலன்னு நான் சொல்லுவேன். அவங்க வாஸ்து சொன்னாங்கன்னா அந்த வாஸ்தே பலிக்காது, அந்த வாஸ்து நடக்கவே நடக்காது. இந்த கடிகாரத்தினால பாதிப்பு வருதுன்னு நிரூபிச்சிட்டாங்கன்னா அவர்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். ஜோதிடர்கள் இப்போ புதுசாக ஜோதிடத்தில் வந்து பெருசாக பணம் வந்து அவங்க ஈட்ட முடியறதில்ல. அவங்க என்னதான் மூச்சை போட்டு சொன்னாலும் ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் மேலே அதில் ஒன்றும் சொ பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்க, ராகு கேது செவ்வாய்னு பயமுறுத்தி மக்களை அப்படியே எனக்கு வாஸ்து தெரியும்னு சொல்லி ஒரு ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம் ஃபீஸை போட்டு வாஸ்துக்குள்ளே வந்துட்டாங்க. பண வழக்கில் கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னாலே அது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலைங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
சார், அதே மாதிரி வாஸ்துவுக்கும் நவ கிரகங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா சார்?
இப்போது இப்போ இன்றைய காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் இப்படி சொல்லி குழப்பிக்கிட்டே இருக்காங்க. நான் தான் தொடர்ந்து பதிவிட்டுட்டே இருக்கேன், ஜோதிடத்திற்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பே இல்லை அப்படிங்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வாஸ்து அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு பார்க்குறோம். ஜோதிடம் அப்படிங்கிறது நவ கிரகங்களை அடிப்படையாக கொண்டு பார்க்குறோம். அப்போ இது எதுக்கு போட்டு மக்களை குழப்பணும் அப்படிங்கிறத என்னோட கருத்து. இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். சமீபத்தில் நான் ஒரு வீடியோவில் இந்த தையல் மிஷினை பற்றி பேசியிருந்தேன்.
ம். ஆமாம் சார்.
அப்போது இந்த தையல் மிஷின் அப்படின்னா ஜோதிடத்தில் கேதும்போம். படிக்கட்டு அப்படின்னா கேது அப்படிம்பாங்க. அதே மாதிரி டாய்லெட் பாத்ரூமு அப்படின்னா அதுவும் கேது அப்படிம்பாங்க. அப்போது கேது இல்லாத டாய்லெட் பாத்ரூம் இல்லாத படிக்கட்டு இல்லாத உங்கள் வீட்டில் நீங்கள் இன்றைக்கி வீடு கட்ட முடியுமா? அந்த கேது இல்லாத நீங்கள் வந்து எதையாச்சும் ஒன்று மாற்றி அமைக்க முடியுமா? இது வந்து முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை.
வாய்ப்பு இல்லை சார்.
மக்களை திசை திருப்பி ஏமாத்துறவங்க மட்டும்தான் இது. அவர்களுக்கு வாஸ்து அடிப்படையே தெரியலன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போது ஜோதிடத்தில் பொருள் காரகத்துவத்தில் எடுத்துட்டிங்கன்னா படிக்கட்டும் டாய்லெட் கழிவறையும் கேது. இதே உயிர் காரகத்துவத்தில் எடுத்துட்டிங்கன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, தாத்தா ராகு, பாட்டி கேது.
ஆமாம் சார். ஆ.
அப்போது பாட்டி கேதுன்னு இருக்காங்களா, அவங்கள தூக்கி வீட்டை விட்டு வெளியில் போட்டுடலாமா?
முடியாது சார்.
அப்புறம் இப்போது தாய் தந்தை, இப்போது சூரியன் இருக்காங்க, சந்திரன் இருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேர் மட்டும் இருந்தால் போதுமா? இல்லை உங்கள் வீட்டில் சுக்கிரன் மட்டும் இருந்தால் போதுமா? இது வந்து வாஸ்துவுக்கும் ஜோதிடத்துக்கும் வந்து அடிப்படை என்னன்னே தெரியாத குழப்பறதுங்க. அவங்களுக்கு வாஸ்தே தெரியாதுன்னு தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். யார் ஒரு வீட்டுக்கு ராகு கேது சந்திரன் இருக்குது, சுக்கிரன் இருக்குது, ராகு ஆட்சி செய்து கேது ஆட்சி செய்துன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அடிப்படை வாஸ்தே தெரியலன்னு நான் சொல்லுவேன். அவங்க வாஸ்து சொன்னாங்கன்னா அந்த வாஸ்தே பலிக்காது, அந்த வாஸ்து நடக்கவே நடக்காது. நான் ஆணித்தனமாக சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன் நான்.
ம்.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கேதுன்னு எடுத்துட்டோன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு கிச்சனு, கிச்சன் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றது அப்படிம்போம்.
சுக்கிரன். ம்.
இதுவே அங்கேயே வந்து சிங்க் வச்சுருக்கீங்க, இந்த பாத்திரம் கழுவுறது, அந்த பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கேதுவுக்கானது. அப்போ அந்த பைப்பை கட் பண்ணி எடுத்துடலாமா?
முடியாது சார்.
அப்புறம் அப்புறம் மக்களை குழப்பணுங்கிறேன் நான். ஏன் நீங்கள் வந்து ராகு கேது சந்திரனை குழப்புறீங்க? மீண்டும் மீண்டும் ஏன் குழப்புறீங்க? சுக்கிரன் மட்டும்தான் நல்லது செய்வாரா? குரு நல்லது செய்ய மாட்டாரா? இந்த ராகு கேதுக்கே உருவமற்றது ஜோதிடத்தில்.
ஆமா.
உருவமற்றதை ஏன் கொண்டாந்து உருவாக்குறீங்க புதுசாக? உருவம் ஏன் நீங்கள் ஏன் போட்டு குழப்புறீங்க? அது தேவையே இல்லை. இன்றைய காலகட்டத்தில் இன்னொரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. உங்களை ஒரு ஒரு வீட்டுக்காரர் வாஸ்து பார்க்க அழைக்கிறாரு.
ம்.
நீங்கள் போய் என்ன பண்ணணும்? வாஸ்து பார்க்கணும். அங்கே போனோன்னே என்ன சொல்கிறாங்க? ஒருத்தர் Washing Machine வைக்கக்கூடாதுங்கிறாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா தையல் மிஷின் இருக்கக்கூடாதுங்கிறாரு. எப்பா வாஸ்து கட்டடத்துக்கு நீங்கள் போய் கட்டடங்கள் எப்படி இருக்குது, அதில் க கதவு இருக்கா, ஜன்னல் இருக்கா, நிலவு இருக்கா, அமைப்பு சரியாக இருக்கா, எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு பாரு அப்படின்னா வீட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் கடிகாரம் வச்சது தப்பு அப்படிங்கிறாங்க. கடிகாரத்துக்கும் வாஸ்துக்கும் என்ன இருக்குது? கடிகாரம் வச்சா தோஷங்கிறாங்க. கடிகாரமே இல்லாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இன்றைக்கி. இன்றைக்கி கூரை வீட்டிலெல்லாம் போனால் கடிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு சில அதுவுமே இல்லாத எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர் வீட்டுக்கெலாம் போனீங்கன்னா ஒவ்வொரு அறையிலும் கடிகாரம் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா பழங்கால கடிகாரங்கள்லாம் வச்சுருப்பாங்க.
கடிகாரங்கள் இருக்கும்.
அப்போது இந்த கடிகாரத்தை நீ வந்து மேற்கு திசையில் வை, கிழக்கு திசையில் வை, தெற்கு திசையில் வை, இதை நிரூபிச்சிட்டாங்கன்னா, இந்த கடிகாரத்தினால பாதிப்பு வருதுன்னு நிரூபிச்சிட்டாங்கன்னா அவர்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். அதை யாராவது ஒரு ஆள் நிரூபிக்க சொல்லுங்கள். இந்த கடிகாரத்தினால தான் கடன் ஆனார், கடிகாரத்தினால தான் இந்த குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சு, கடிகாரத்தினால தான் உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னு ஒரு வாஸ்து நிபுணரால் நிரூபிக்க முடியுமான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் முழுக்க ஏமாத்துற வேலைங்க.
கடிகாரம் மட்டும் இல்ல சார், பீரோ இருந்தாலுமே சொல்றாங்க, பீரோ இந்த திசையில இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ஆமாங்க ஆமாங்க. பீரோ வந்து திசை மாற்றி வச்சோடனே பணம் கோடி கோடியாக வந்து கொட்டிடும்.
கொட்டும்.
நீங்கள் எந்த வேலையுமே செய்ய வேண்டாம். பீரோவுக்கு கலர் அடித்து வைங்க. அவங்க சொல்கிற கலர் அடிச்சுக்கிட்டிங்கன்னா பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து பீரோக்குள்ளே வச்சிரும். எந்த வேலைக்கும் போக வேணாம்ல. இன்றைக்கி சாதாரண எல்லா பாமர வீட்டிலும் பீரோ வச்சுருக்கிறாங்க. அவங்க இன்றைக்கும் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, டெய்லி வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ பணத்தை வந்து கொட்ட வேண்டியதானே. இதெல்லாம் ஏமாத்துறதுங்க. இந்த கட்டடத்துக்கு தான் வாஸ்தே ஒழிய நீங்கள் உள்ளே இருக்கிற பொருளையெல்லாம் போய் வாஸ்து சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய தவறுங்க. வசதியானவங்க எவர் சில்வர் பாத்திரம் வச்சுக்கிறாங்க, ஏழைகள் வந்து ஈய பாத்திரம் தான் வச்சுருப்பாங்க. இப்போ அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் வந்து எவர் சில்வர் பாத்திரம் வச்சா தான் அவங்க சுக்கிரன் வந்து அப்படியே இழுத்து கொண்டு வந்து பணத்தை கொட்டும். நீங்கள் சாதாரண மண் சட்டி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் மண்ணோடு மண்ணாக போய் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இதெல்லாம் அறியாமை. இன்றைக்கி மக்கள் வந்து படித்தவங்க நிறையா இருக்கிறாங்க, பகுத்தாய்வு தெரியணுங்க, அதை பற்றி யோசிக்க தெரியணும். அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே என்னென்னா, எனக்கு என் பிரச்சனை தீரணும், அவ்வளோதான். இன்றைக்கி நான் ஒரு வாஸ்துக்காரரை கூப்பிட்டா என் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வாஸ்துக்காரனுக்கு எத்தனை பிரச்சனை இருக்குது, அவங்க தீர்க்க முடியுதானே அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்களே.
ம்.
அப்போது அதெல்லாம் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி மக்கள் முடிவு எடுத்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கணும் தான் நான் மீண்டும் சொல்கிறேன். இந்த மூட நம்பிக்கையை வந்து முதல்ல மாற்றுங்க.
கண்டிப்பா சார்.
வாஸ்துங்கிறது கட்டடம், மண், ஜல்லி, சிமெண்ட்டு, செங்கல், கம்பி, இதுகள் தான். இதை வச்சு கட்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் கட்டடம். இதுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ எதுனாலும் உங்களோட பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதை வந்து நீட்டாக சுத்தமாக வச்சுக்குங்க. அதை வந்து ரொம்ப கசகசன்னு சுத்தம் இல்லாத அழுக்கடைஞ்சு வைக்கிறது அப்படிங்கிறது தவறு. அதை தான் சுட்டி காட்டணும். அதை விட்டுட்டு ஒரு பயமுறுத்தக்கூடாது. எனக்கு ஏன் இந்த கடிகாரத்தை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போனேன். இங்கே சென்னை தான்.
ம்.
அந்த அம்மா கடிகாரத்தை பூரா கலட்டி டேபிள் மேலே வச்சுருந்தாங்க. என்னங்கம்மா கடிகாரம்லாம் இங்கே வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவங்க சொன்னாங்க, யூடியூப்பில் பார்த்தனுங்க, கடிகாரம் வந்து ஒருத்தர் வந்து மேற்கு பார்த்து மாட்டுங்கிறாங்க, ஒருத்தர் வடக்கு பார்த்துன்னு சொல்கிறாரு, ஒருத்தர் கிழக்கு பார்த்து சூரியனை பார்த்து மாட்டுங்கிறாங்க, எந்த திசையில் மாட்டுறேன்னு தெரியல, சரி நீங்கள் வந்தால் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மாட்டலான்னு தான் கழட்டி வச்சுருக்கிறேன் அப்படின்னாங்க. இவ் இதை இந்த அதை கேள்விப்பட்டோன்னே எனக்கு சிரிக்கிறதா இல்லை அவங்க அறியாமையை நினச்சி வருத்தப்படுறதான்னு எனக்கு தெரியல.
யாரு சரியான ஆள்னே இங்க தெரியாம போயிருது சார்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்போது இந்த கடிகாரத்துக்கும் இதுக்கெல்லாம் எந்த சம்மந்தமும் இல்லைம்மா. அதெல்லாம் எதையுமே மனசை குழப்பிக்க வேண்டியதில்லை. எப்போவுமே நீங்கள் எந்த திசை வேணாலும் மாட்டுங்க, அதிலெல்லாம் எந்த குழப்பமும் அடைய வேண்டாம்.
ம்.
இதே போல தான் இன்றைக்கி வந்து இந்த மூதாதையர்கள் படங்கள் அதை வைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது.
ஆமா சார்.
மூதாதையர்கள் முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய தாய் தந்தையாக இருக்கலாம், இல்லை தாத்தா பாட்டியாக இருக்கலாம்.
ம்.
அவர்கள்தான் நம்ம கண்ணால் பார்த்த தெய்வங்கள். நம்ம வேறு எந்த தெய்வத்தையுமே கண்ணால் பார்க்கல. அவங்க படத்தை வீட்டில் வச்சா மிகப்பெரிய அளவில் நெகட்டிவ் வரும், அதில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த படங்கள வைக்கிறதுக்குமே இந்த திசையில தான் வைக்கணும்னு சொல்லி ஒரு விஷயம் பதிவு பண்றாங்க சார்.
ஆமாம். ம் ம் அதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்யான ஒரு விஷயந்தான்.
அதுவும் உண்மைதானா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்னென்னா, இப்போது நீங்கள் ஒரு படம் வச்சா பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா, இன்றைக்கி வீட்டில் நீங்கள் தாய் தந்தை படங்களாகட்டும், முன்னோர்கள் தாத்தா பாட்டி படமாகட்டும், அவர்கள் ப நம்மளுடைய முன்னோர்கள் படம்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி பாதிப்பு அப்படிங்கிறீங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு அலுவலகங்களுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் காந்திஜியிலிருந்து சர்தார் வல்லபாய் படேலிருந்து இவங்களுடைய படங்கள் எல்லாமே இருக்குது. அப்போது அவர்கள்லாம் அரசு அலுவலகங்கள் இருக்கிறப்ப நெகட்டிவ் எனர்ஜி வராதா? அவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் தானே, அவர்களும் வந்து வாழ்ந்து இறந்தவர்கள் தானே, சாதனை மனிதர்கள் தானே.
முன்னோர்கள் வாழ்ந்து முடிந்தவர்கள் தான். ம்.
அப்போது அவர்கள் இருந்தால் நல்லது நடக்கும். நம்மளுடைய பெற்றவங்க வந்து வீட்டில் ஒரு ஃபோட்டோ வச்சோம்னா நெகட்டிவ் எனர்ஜி வரும், கெடுதல் வரும் அப்படிங்கிறது எவ்வளவு மனிதனுடைய அறியாமை. இதை எப்படி வாய் கூசாமல் சொல்கிறாங்கன்னே தெரியல. இதெல்லாம் அறியாமையின் உச்சம். இது மக்கள் வந்து ஏமாறுறாங்க, ஏமாத்துறாங்க, அவ்வளோதான். மக்களுக்கு புரிதல் இல்லை. கட்டடங்களுக்கு வாஸ்து பாருங்க அப்படின்னா ஃபோட்டோவுக்கு வாஸ்து பார்க்கறது, கடிகாரத்துக்கு வாஸ்து பார்க்கறது, தையல் மிஷினுக்கு வாஸ்து பார்க்கறது, இதெல்லாம் தேவையே இல்லைங்க.
ஃபோட்டோ, கடிகாரம்.
அது வாழ்வியல். ஒவ்வொருத்தருடைய வாழ்வியல் முறை அப்படிங்கிறது வேற. நீங்கள் வாழ்வியலுக்குள்ளே ஏன் போய் தலையிடுறீங்க?
ம்.
வாஸ்து நிபுணர் வேற, வாழ்வியல் நிபுணர் வேற. இது ஏன் போட்டு குழப்பிக்கிறீங்க? அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஹோமியோபதி பார்க்குற டாக்டரோ சித்தா பார்க்குற டாக்டரோ வாஸ்து சொல்கிறாரு. வாஸ்து நிபுணர்னு ஒரு குரூப் வாஸ்து சொல்ல வந்துட்டோம். ஜோதிடர்கள் இப்போ புதுசாக ஜோதிடத்தில் வந்து பெருசாக பணம் வந்து அவங்க ஈட்ட முடியறதில்ல. அவங்க என்ன தான் மூச்சை போட்டு சொன்னாலும் ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் மேலே ஒன்றும் சொ பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்க, ராகு கேது செவ்வாயின்னு பயமுறுத்தி மக்களை அப்படியே எனக்கு வாஸ்து தெரியும்னு சொல்லி ஒரு ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம் ஃபீஸை போட்டு வாஸ்துக்குள்ளே வந்துட்டாங்க. அப்புறம் அதே வேலையை தான் இன்றைக்கி ஒரு கொத்தனாராக இருந்த ஒரு பாவம் அவர் என்ன பண்ணுவார், ரைட் எனக்கும் வாஸ்து தெரியும்னு அவரும் வாஸ்தை வர்றாரு. ஒரு மேஸ்திரியாக இருந்தவர் எனக்கு வாஸ்து இன்ஜினியர், நான் முப்பது வருஷமாக எனக்கு அனுபவம் பெற்றவன் அவரும் வர்றாரு. அப்போ இதில் யார் வாஸ்து நிபுணர்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு குழப்பமடைய வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. அப்போ இதை கண்டுபிடிக்க வேண்டியதான் மக்களுடைய பொறுப்பு. இதை வந்து நான் உங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து உங்களை பொறுத்தது. அது நான் சொல்கிறதும் சரியான வழிமுறையாக இருக்காது. ஸோ நீங்கள் உங்களுக்கான வாஸ்து நிபுணர்களை தேர்ந்தெடுங்கள். நிச்சயம் வாஸ்து என்பது நூறு சதவீதமான உண்மை. வாஸ்து அப்படிங்கிறது பிரம்மாண்டத்தின் உச்சம். அது வந்து எப்போவுமே எந்த காலத்துலேயுமே இன்னைக்கு வரைக்கும், அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்குமே ஒரு நல்ல விஷயங்களை தான் செஞ்சுருக்குது. அது எப்போவுமே வாஸ்து தீமையான விஷயங்களை செய்யாது. அதனால் நீங்கள் ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுங்க. அதுக்காக நீங்கள் என்னை தான் கூப்பிடணும், நான் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் எந்த இடத்துலையும் நான் சொன்னது கிடையாது, சொல்லவும் போகிறதில்ல. எனக்கு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது. எனக்கான பழைய நண்பர்களுக்கு, நான் பார்த்த கடந்த வருடங்களை பார்த்த நண்பர்களுக்கே தொடர்ந்த புது புது கட்டடங்கள், புது புது வீடுகள், புது புது தொழில் நிறுவனங்களுக்கு பார்க்குறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கோம். ஸோ இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இதை சொல்கிறேன். ஸோ மக்கள் இதை பயன்படுத்திக்கிங்க.
நிச்சயமா சார். இப்போ நிறைய விதமான கேள்விகள் வந்து இதுதான் உண்மை, இது பொய், தப் தவறு அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காமிச்சிட்டே இருக்கீங்க.
ம் ம்
நிறைவா வந்து இன்னும் ஒரே ஒரு கேள்வி சார்.
ம்
இப்போ வாஸ்துலயே ஏழு வகைகள் இருக்கு. அதுல முதல் வகை வந்து மனித வாஸ்து அப்படின்லாம் ஒரு விஷயம் பதிவு பண்றாங்க.
ம்
மனித வாஸ்துனா மனிதருக்குள்ளேயே வாஸ்து அடங்கி இருக்கு அப்படின்னு அந்த ஏழு சக்ரா சொல்றாங்க.
ம் ம்
அது உண்மைதானா சார்?
ம் இல்லை, மனிதனுக்கு வாஸ்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு பொய்யான தகவல்களை சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. இந்த மனிதனுக்கு வாஸ்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வாய் சரியில்லை, வாயை மாற்றி அமைக்க வேண்டும். அப்போது வடகிழக்கு திசையில் இருக்கிற வாயை நம்ம வந்து தென்கிழக்கு திசையில் வச்சுக்கலாமா? இப்போ வாஸ்துங்கிறதே ஈசானியத்தில் தலைவாசல் வேணுங்கிறோம், உச்சத்தில் தலைவாசல். இப்போ உச்சத்தில் இல்லை. அப்போது நம்ம உச்சத்தில் மாற்றி அமைக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி நம்ம மாற்றிக்கலாமா? எல்லா மனித உடம்புகளுக்கும் ஒரே மாதிரி இருக்க அமைப்பு. எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஏதாவது ஒரு வகையில் மாற்றங்கள் இருக்கும். யாருமே ஒரே மாதிரி உருவத்தில் இன்னைக்கு வரைக்கும் எங்கேயுமே கிடையாது. இரட்டை பிறவியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு வந்து வேறுபாடு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ மனித உடம்புக்கு வாஸ்து இருக்குது அப்படின்னா கை கொஞ்சம் மாறி இருக்குன்னா கொஞ்சம் வடக்கு திசையை மாற்றி வச்சுக்கலாமா? இதெல்லாம் வந்து எப்படின்னா ஏமாத்துறதுக்கான உச்சக்கட்ட வழிமுறைகள் இதெல்லாம். சக்ராஸ் அப்படின்னு நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, இது வந்து தியான நிலை. ஒரு மனிதனுக்கு வந்து தியான நிலைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம யோகா, அதை மனநிலை அமைதிப்படுத்துறது, ஒருநிலைப்படுத்து, இதற்காக நம்ம பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அவங்களுடைய பவர் அப்படின்னு சொல்லி இருக்கிறத எப்படி நம்ம வந்து உச்சத்துக்கு கொண்டு வர்றது, ஒரு மனநிலையை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மனநிலைக்கு எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்காக அது பயன்படுத்தக்கூடியது. அதை கொண்டு வந்து மனித உடம்புக்கு வாஸ்து இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தோம்னா இதை எந்த அளவிற்கு மக்களை முட்டாளாக்கணும் அப்படிங்கிறது தான் தெரியல. எப்படி பண்ண போகிறாங்கன்னு அதை பற்றி தெரியல. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுனா வாஸ்து அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
மற்றது வேறு எதையும் நம்பி எதையும் ஏமாற வேண்டாம். அப்படிலாம் வந்து மனுஷனுக்கு மனிதருக்கு வந்து தனியாக வாஸ்து, வேறு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாஸ்து அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படிலாம் குழப்பிக்காதீங்க. அப்படியே கடந்த காலங்களை கொஞ்சம் பின்னோக்கி பாருங்கள். இன்றைய காலகட்டத்தை விட்டுருங்க. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வாஸ்துனா எப்படி இருந்துச்சு, எத்தனை நிபுணர்கள் இருந்தாங்க, எப்படி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி பெரும்பாலானவர்களுக்கெல்லாம் தெரியும். தெரியாதவர்களும் அதை கொஞ்சம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். பட் புதுசு புதுசாக இன்றைக்கி வந்து எதை எதையோ சொல்லி குழப்புறாங்க. அப்படிலாம் குழப்படைய வேண்டாம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, பயப்பட வேண்டியது இல்லைங்க.
சார், அதே மாதிரி வாஸ்து கற்றுக் கொடுக்குற நிறைய பேர் வந்து இந்த பண வழக்கலையும் நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். அது உண்மைதானா?
ம் இல்லை, இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பண வழக்கலை எதற்காக கற்றுக் கொடுக்குறாரு அவர்? என்னம்மா, பண வழக்கலை எதுக்காக கற்றுக் கொடுக்குறாரு?
பணம் வர்றதுக்காக, பணப்பெருக்கத்துக்காக.
பணப்பெருக்கத்துக்காக. அவருக்கு பண வழக்கலை தெரியும்ல?
தெரியும் சார்.
சரி, பண வலை அவருக்கு நிறைய பணம் வருதில்ல?
வருது சார்.
வருது. அப்புறம் இதுக்கு வந்து ஆயிரம் ரூபாயும் மூவாயிரம் ரூபாயும் பத்தாயிரம் ரூபாய் ஃபீஸ் போட்டு எதுக்கு பண வழக்கில் கற்றுக் கொடுக்குறீங்க?
ம்.
பண வழக்கில் கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னாலே அது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலைம்மா. இப்போ இன்றைக்கி மக்கள் எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா ஈஸியாக பணம் வரும்னு நினைக்கிறாங்க. ஈஸியாக பணம் வராதும்மா.
அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லைங்க. நீங்கள் உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு பணம் கிடைக்கும். அது எந்த வேலையாக இருக்கட்டும். இப்போ நீங்களே வந்து பேசினா தான் பணம் வரும். இங்கே உட்காந்து வீட்டில் உட்காந்துட்டா பணம் வராது. அப்போ ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் மட்டும்தான், ஏதாவது ஒரு தொழிலோ இல்லை வேலையோ செய்தால் மட்டும்தான் பணம் அப்படிங்கிறது நம்மகிட்ட வரும். அதை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு பூஜை பண்ணால் பணம் வரும், அல்லது ஒரு கோயிலுக்கு போனால் பணம் வரும், கடன் அடையும், ஒரு கோயிலுக்கு போனால் நமக்கான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு நூறு சதவீதம் கிடைச்சிரும் அப்படிங்கிறது அது முழுக்க முழுக்க தவறான ஒரு வழிகாட்டுதல் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்.
எப்போவுமே உழைக்காமல் பணம் நூறு சதவீதம் வரவே வராது. அந்த பண வழக்கலை நிபுணருக்கே, சொல்லிக் கொடுக்குற நிபுணருக்கு பணம் இருக்காது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். யார் பண வழக்கலைன்னு ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறாரா அவர் வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பார், கடனாளியாக இருப்பார். இதை நீங்கள் வேணால் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்குங்க. இது நூறு சதவீதமான உண்மை.
ம்.
எங்களோட ஆய்வில் நாங்கள் பார்த்தது, பணம் இல்லாத ஒருத்தர் மட்டும்தான் பண வழக்கில் சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொல்லி அதை நோக்கியே பயணப்படுவார். இன்றைக்கி பணங்காசு இருக்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரர்களை யாருமே ரகசியத்தை சொல்கிறதில்ல. இன்றைக்கி அம்பானி ஆகட்டும், அதானி ஆகட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. மீடியா துறையில் இருக்காங்க, சினிமா துறையில் இருக்காங்க, ஆன்மீகத்துறையில். இவங்கெல்லாம் யாருமே பணம் ஈர்ப்பதற்கான வழிமுறைகளோ பணம் சம்பாதிப்பதற்கான வழிமுறைகளோ யாருமே கற்றுக் கொடுப்பதில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. எதுவுமே இல்லாதவன், தொழிலே இல்லாதவங்க, வருமானத்துக்கே வழி இல்லாதவங்க, மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இந்த பண வழக்கலை அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு முன் வருவார்கள். இதை நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்துக்குங்க. நீங்கள் நாங்கள் ஒரு கருத்துக்களை வந்து உங்களிடம் முன்வைக்கிறப்போ நீங்கள் ஆய்வு செய்யுங்க. ஆய்வு செஞ்சுட்டு அது சரியா தவறா அப்படிங்கிறத கொஞ்சம் உங்களுக்குள்ள ஒரு பகுத்தாய்வு பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. இங்கே யாருமே பெரிய சித்தர்களோ ஞானிகளோ இன்றைக்கி கிடையாது. இங்கே அவ்வளோ பெரிய மகான்லாம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிடையாது. எல்லாருமே அவர்களுக்கு தெரிந்த கருத்துக்களை பதிவிடுறாங்க. ஸோ அந்த கருத்துக்கள் நமக்கு ஏற்றதா, நன்மையை கொடுக்குமா தீமையை கொடுக்குமா அப்படிங்கிறத பகுத்தாய்ந்து பார்க்கக்கூடியது மனிதர் மனிதராக நம்ம தான். அதில் ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு அது எது நல்லது கெட்டதுன்னு தேர்ந்தெடுங்க. சும்மா எதையும் நம்பி யாரோ ஒருத்தர் சொல்கிறார் அப்படிங்கிறத நம்பி ஏமாறாதீங்க. இப்போது கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் கூட இதுதான் நடந்துகிட்ருக்கு. இப்போ யூடியூப்பில் எந்த சேனலை திறந்தீங்கனாலும் பணம் கொட்டும், கடன் அடையும், ஓ இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடச்சிரும், இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரே மாதத்தில் கடன் அடைச்சிருவீங்க, விளக்கு போட்டிங்கன்னா கடன் அடையும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க இல்லையா?
ம்.
அது எல்லாமே யூடியூப்புக்கு அவங்க பேசுகிற சேனலுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். ஆனால் அதை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. இப்போ எனக்கு கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு கடன் வந்து ஒரு பத்து கோடி ரூபா கடன் இருக்குது. நான் எனக்கு எல்லா கோயிலுமே நான் பயணப்பட்டிருக்கிறேன், எல்லா பூ பூஜை புனஸ்காரம் நான் பார்த்துருக்கேன், ஜோதிடம் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும்.
ம்.
அப்போ நான் உட்காந்து ஒரு கோயிலில் தவம் செஞ்சாலோ இல்லை பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சாலோ, பயணப்பட்டுக்கிட்டே நான் கோயில் கோயிலாக போனாலோ எனக்கு பணம் வந்துடுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் எதுக்காக உழைக்கணும், எதுக்காக ஒரு தொழில் செய்யணும்? தேவையில்லையே. அப்படிலாம் கிடையாதும்மா. நீங்கள் உழைத்தால் மட்டும்தான் பணம் வரும்.
ம்.
கடன் அடையணும் அப்படின்னீங்கன்னா கடன் அடையக்கூடிய மனநிலையை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு கோயிலுக்கு பயணப்பட்டீங்கன்னா அந்த கோயில் வந்து அதற்கான மனநிலையை தான் கொடுக்கும். அதை செயல்படுத்துறது நம்ம தான் செயல்படுத்தணும். அதை விட்டுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வட மாவட்டங்கள், பெரும்பாலான தொழில்துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஜோதிடராக அவர்கிட்ட போனால் தீர்வு கிடைக்குமா, இந்த கோயிலுக்கு போனால் தீர்வு கிடைக்குமா, இல்லை குறி சொல்கிறவர்கிட்ட போனால் தீர்வு கிடைக்குமா அப்படின்னு ஒவ்வொருத்தராக தேடி அலையிறாங்க மக்கள். இது அவர்களுடைய நேரமும் பொருளாதார விரயம்தான் ஒழிய தீர்வு என்பது கிடைக்காது. உழையுங்க, உழைச்சிட்டு உங்களுக்கான நேரம் இருக்குது இல்லையா? காலையில் ஒரு ஒம்பது மணி சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வேலை பாருங்கள். ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப நீங்கள் தெய்வ வழிபாடை வச்சுக்கோங்க, போதும். வேலைக்கு கிளம்புறீங்க இல்லையா, காலையில் ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் வேலைக்கு கிளம்புறீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு நாலு டு அஞ்சு மணி இருக்குது இல்லையா, அப்போ தெய்வ வழிபாடு பண்ணுங்கள்.
ம்.
நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
கண்டிப்பா சார்.
இதுதான் வாழ்வியல் வெற்றியை ஒழிய மற்றபடிக்கு நீங்கள் ஒரு ஜோதிடரோ வாஸ்து நிபுணரோ இல்லை ஆன்மீகத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும், அது எந்த மதமாக இருந்தாலும் நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு பணம் கிடைக்குமானா கிடைக்காது.
கண்டிப்பா சார். வாஸ்து அப்படின்றது கட்டிடங்களை பொறுத்து தான், வேற எதை பொறுத்தும் இல்லை.
ஆமாம்.
மூட நம்பிக்கைகளை தயவு செஞ்சு மக்களுக்குள்ள திணிக்காதீங்க.
ம் ம்
எது சரி எது தவறு அப்படின்னு மக்களாகிய நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி நீங்க வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பதிவு கொடுத்துருக்கீங்க.
ம் ம் நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.